குழந்தை பிறக்கும்போது ROP ரெட்டினாவில் எந்த பகுதியில் வருகிறது என்பதை பொறுத்து சிகிச்சை எடுத்து பார்வையை பாதுகாக்க முடியும். ROP நோயில் ரெட்டினா வளர்ச்சியில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து இந்த நோய் ஐந்து நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஸ்டேஜும் நோயின் தீவிரத்தையும் சிகிச்சை தேவையையும் காட்டுகிறது. ஸ்டேஜ் ஒன் மைல்டு ROP. ரெட்டினாவின் வளர்ந்த மற்றும் வளராத பகுதிகளுக்கு இடையில் ஒரு மெல்லிய கோடு தெரியும். இது ஆரம்ப அறிகுறி மாதிரி. பெரும்பாலும் தானாகவே சரியாகிவிடலாம். இதற்கு சிகிச்சை தேவையில்லை. ஆனால் தொடர்ந்து கண்காணிப்பது முக்கியம். ஸ்டேஜ் டூ மிதமான நிலை. அந்த கோடு இப்போது ஒரு எழும்பிய விளிம்பு, ரிட்ஜ் போல மாறும். இதில் சில இரத்த குழாய்கள் மாறுபட்டு வளரத் தொடங்கும். இது வந்து சில நேரங்களில் தானாக சரியாகலாம். ஆனால் வந்த மருத்துவர் கண்காணிப்பு அவசியம். ஸ்டேஜ் த்ரீ தீவிர நிலை. அந்த எழும்பிய விளிம்பிலிருந்து புதிய இரத்த குழாய்கள் வளரத் தொடங்குகின்றன. இந்த நிலையில் laser treatment அல்லது இன்ஜெக்ஷன் தேவைப்படும். ஸ்டேஜ் ஃபோர் ரெட்டினாவின் ஒரு பகுதி பிரிதல். ரெட்டினாவின் ஒரு பகுதி இழுத்து பிரியத் தொடங்கும். சில சமயங்களில் சிறிய அறுவை சிகிச்சை தேவைப்படும். ஸ்டேஜ் ஃபைவ் ரெட்டினா முழுவதும் பிரிதல். இதில் கண்களின் ரெட்டினா என்ற பார்வைக்கு முக்கியமான பாகம் கண்பாலம் என்ற ஐவால்விலிருந்து விலகிவிடுகிறது. இதனால் குழந்தைக்கு முழுமையான பார்வை இழப்பு ஏற்படக்கூடும்.